இரண்டாயிரத்து பதினான்கில் ராஜ்யசபாவில் பாரதிய ஜனதாவுக்கு பெரும்பான்மை இல்லாத சூழல் இருந்தது. அப்போதும் சவால்களை சமாளித்து மக்கள் பணியாற்றினேன் என பிரதமர் மோடி கூறினார். மக்கள் பணியாற்றுவதில் எந்தவிதமான சவால்களையும் எதிர்கொண்டு முன்னேறுவேன். பெருங்கூச்சல் போடுவதால் உண்மையை ஒடுக்கிவிட முடியாது. பொய், புரட்டு, வீண் வாதத்தில் ஈடுபடாமல் சேவை மனப்பான்மையுடன் பணியாற்றி மக்கள் மனங்களை வெல்ல எதிர்க்கட்சிகள் முயற்சிக்க வேண்டும். நல்லாட்சி வழங்க எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் மோடி பேசினார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் செயல்களை கதை மூலம் அவர் கண்டித்தார். பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டுக்கு வந்த சிறுவன் பள்ளியில் தன்னை அடித்து விட்டதாக கூறி அழுதான். ஆனால் அந்த சிறுவன் தான் இன்னொரு குழந்தையின் அம்மாவை திட்டியது, ஒரு குழந்தையின் புத்தகங்களை கிழித்தது, ஆசிரியரை திருடன் என கூறியது பற்றியெல்லாம் அந்த குழந்தை அம்மாவிடம் எதுவும் சொல்லவில்லை. அதுபோன்ற சிறுபிள்ளைத்தனமான செயலைத்தான் நாம் நேற்று இந்த சபையில் பார்த்தோம் என பிரதமர் மோடி கூறினார். இந்துக்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தி மாபெரும் சூழ்ச்சி அரங்கேறியுள்ளது என பிரதமர் மோடி கூறினார். இந்துக்களை இகழ்வது எதிர்க்கட்சியினருக்கு ஃபேஷன் ஆகிவிட்டது. இந்து தீவிரவாதம் என்ற சொற்றொடரை உருவாக்கியது காங்கிரஸ் கட்சிதான். காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்காரர்கள் இந்து மதத்தை டெங்கு, மலேரியாவுடன் ஒப்பிட்டு பேசினர். மக்கள் அதை மறக்க மாட்டார்கள். ராகுல் பேச்சை இந்துக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பிரதமர் மோடி கூறினார். பதிமூன்று மாநிலங்களில் காங்கிரஸ் ஒரு இடத்தில் கூட வெல்லவில்லை. ஆனாலும் நான் தான் ஹீரோ என பெருமை பீற்றிக் கொள்கின்றனர் என பிரதமர் மோடி கூறினார். தொன்னூற்றி ஒன்பது மார்க் வாங்கிய ஒரு சிறுவன் தான் அதிக மார்க் வாங்கியதாக இனிப்பு வழங்கிக் கொண்டிருந்தான். அந்த சிறுவன் நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது மார்க் வாங்கவில்லை. ஐநூற்று முப்பத்து நான்குக்கு தொன்னூற்றி ஒன்பது மார்க் எடுத்துவிட்டு நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது மார்க் எடுத்ததைப் போல பெருமை பீற்றிக் கொள்கிறான் என பிரதமர் மோடி கிண்டல் செய்தார். காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட பதினாறு மாநிலங்களில் அதன் ஓட்டு வங்கி கடும் சரிவை சந்தித்துள்ளது என பிரதமர் மோடி கூறினார். பிற கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிட்ட இடங்களில் காங்கிரஸ் ஓட்டு சதவீதம் ஐம்பதாக உள்ளது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா இடையே நேரடி போட்டி நிலவிய இடங்களில் காங்கிரசுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் மட்டுமே ஓட்டு கிடைத்தது. காங்கிரஸ் கட்சி ஒட்டுண்ணியாகத்தான் உள்ளது. பிற கட்சிகளை சார்ந்தே காங்கிரஸ் கட்சி உள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, லோக்சபாவில் ராகுல் போல் செயல்படாதீர்கள், பார்லிமெண்ட் மரபுகள் மற்றும் விதிகளை பின்பற்றி செயல்பட வேண்டும் என கூறினார். பிரதமரின் வழிகாட்டுதல் படி தாங்கள் செயல்படுவதாக தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் உறுதி அளித்தனர்.
லோக்சபாவில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் ஆளும் பாஜகவினரை கடுமையாக சாடினார். இதனால் அவையில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ராகுல் ஆற்றிய உரையிலிருந்து இந்துக்கள், அக்னிவீர், பாஜக மற்றும் பிரதமர் மோடி குறித்த தனிப்பட்ட தாக்குதல் லோக்சபா அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
லோக்சபா அவை குறிப்பிலிருந்து நேற்று ராகுல் பேசியவை சில நீக்கப்பட்ட நிலையில் எனது பேச்சில் எதை வேண்டுமானாலும் நீக்கட்டும், நான் பேசியது உண்மைதான். மோடியின் உலகில் உண்மையை நீக்கலாம், யதார்த்தத்தில் உண்மையை நீக்க முடியாது என ராகுல் கூறினார். நான் சொல்ல வேண்டியதைத்தான் சொன்னேன், அதுதான் உண்மை. அவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நீக்கலாம், உண்மை எப்போதும் உண்மையே ஆகும் என ராகுல் தெரிவித்தார். லோக்சபாவில் ஜூலை ஒன்றாம் தேதி நான் பேசியதிலிருந்து அவை குறிப்பில் நீக்கப்பட்டதை மீண்டும் அவை குறிப்பில் சேர்க்க வேண்டும் என சபாநாயகருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடிதம் எழுதியுள்ளார். மக்கள் பிரச்சினைகளை அவையில் எழுப்ப வேண்டியது கடமை, அதைத்தான் தான் செய்ததாக ராகுல் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டியும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் stalin கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரத்தை சேர்ந்த இருபத்தைந்து மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு பாஜ மாநில தலைவர் annamalai கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரின் தொடர் கைது நடவடிக்கைகளில் இருந்து தமிழக மீனவர்களை காப்பாற்றி கச்சத்தீவு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் கைதிகளை முன்கூட்டியே திருப்பி அனுப்பவும் அவர்களின் மீன்பிடி படகுகளை விடுவிக்குமாறும் annamalai வலியுறுத்தியுள்ளார்.
உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ் ரதிபன்பூரில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். சம்பவ இடத்தில் மீட்புப் பணிகள் துரிதமாக நடக்கிறது.
பிரதமர் மோடியிடம் இட ஒதுக்கீடு பற்றி பேசுவதற்கு பாமக நிறுவனர் ராமதாசுக்கு தைரியம் இருக்கிறதா என தமிழக சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கேள்வி எழுப்பினார். பாமக மற்றும் பாஜவின் முகமூடி தற்போது தெரிய வந்துள்ளது. சமூக நீதிக்கான கூட்டணி என வைத்துக் கொண்டு சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகள் ஆகியவர்களை பாமக எதிரிகளாக பார்க்கிறது என்றும் பீட்டர் அல்போன்ஸ் கூறினார்.
இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல் இந்து சமுதாய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கோரி புதுச்சேரி மாநிலத்தில் பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு சட்டசபையில் அமர்ந்து உள்ளே கையில் பதாகைகளை ஏந்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார்.
பார்லிமெண்ட் கூட்டத்தொடரின் ஜனாதிபதி உரை மீதான விவாதத்தில் பிரதமர் மோடி இன்று உரையாற்றினார். முன்னதாக டெல்லியில் உள்ள பார்லிமெண்ட் வளாகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் கூட்டம் நடந்தது.
திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருச்செந்தூரில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்படவில்லை. கட்டுமான பணிகளும் மெதுவாக நடக்கின்றன. கடற்கரையில் குளிப்பவர்கள் காயமடையாமல் இருக்க விஞ்ஞான ரீதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கூறினார்.
ராகுல் ஒட்டுமொத்த இந்துக்களையும் அவமதித்துள்ளார். இது இந்துக்களை மட்டுமல்ல, பாரத தாயின் ஆன்மாவையும் காயப்படுத்தியுள்ளார் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். ஹிந்து மதம் சகிப்புத்தன்மை, பெருந்தன்மை கொண்டது. இவர் கோடிக்கணக்கான ஹிந்து மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தால் பார்லிமெண்டில் ஆரோக்கியமான சூழல் உருவாகியிருக்கும். இந்துக்கள் குறித்து விமர்சித்த ராகுலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன் என பாரதிய ஜனதா மூத்த தலைவர் தமிழிசை கூறினார். விளம்பரம் தேடுவதற்காக ராகுல் இந்துக்கள் குறித்து அவதூறாக பேசியுள்ளார். இதற்கு தமிழக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதது வேதனை அளிக்கிறது. தமிழக எம்பிக்களால் எந்த பயனும் இல்லை என்றும் தெரிவித்தார். தூத்துக்குடி எம்பி கனிமொழி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் மதுவிலக்கு பற்றி அதிகம் பேசினார். கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க முடியாமல் பயந்து போய் முடங்கியுள்ளார் என தமிழிசை தெரிவித்தார். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் stalin மற்றும் துறை அமைச்சர் நேரில் செல்லவில்லை. ஆனால் சிபிஐ விசாரணை கேட்டால் தமிழக அரசு பயப்படுகிறது என்றும் தமிழிசை சொன்னார்.
ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபுவின் சொந்த தொகுதியில் வீடு கட்டிய இடத்தில் விவசாய நிலத்தை உட்பிரிவு செய்து மாற்றித் தருவதற்கு ஒன்று புள்ளி எண்பது லட்சம் லஞ்சம் கேட்ட சர்வேயர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடனே அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் நாடு தழுவிய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறினார்.
வடமாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனிடையே மத்திய பிரதேசத்தில் நாளை இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹரியானாவின் கர்னல் பகுதியில் சரக்கு ரயில் தடம் புரண்டது. ரயிலில் இருந்த கண்டெய்னர் பெட்டிகள் காலியாக இருந்ததே விபத்துக்கான காரணம் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்தது.
வாகன எரிபொருள் தயாரிப்பில் இருபது சதவீதம் எத்தனால் சேர்க்க அரசு கொள்கை முடிவெடுத்துள்ளது. தமிழகத்தில் நான்கு எத்தனால் ஆலைகள் அமைய உள்ளது. இரண்டு ஆண்டுகளில் இந்திய அளவில் எத்தனால் உற்பத்தியில் நூறு லட்சம் டன் மக்காச்சோளம் தேவைப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது.
நாட்டு மக்களின் வளர்ச்சியே நமது குறிக்கோள் என என் டி ஏ எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் நாட்டில் வெறுப்பை பரப்பும் வகையில் சமூக வலைதளத்தில் கருத்தை பதிவிட்ட சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்தவருக்கு கோர்ட் மரண தண்டனை விதித்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் பலத்த காற்றும் கனமழையால் பர்படாஸில் இருந்து தாயகம் திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். பர்படாஸில் பலத்த காற்று மழையுடன் சூறாவளி தாக்கியதால் மின்சாரம், நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உலகின் மிக சக்தி வாய்ந்த புதிய வெடிகுண்டை இந்தியா தயாரித்து சாதனை படைத்துள்ளது. நாக்பூர் எக்கனாமிக் எக்ஸ்பிளோசிவ்ஸ் பல ஆண்டுகள் ஆராய்ச்சிக்கு பின் செபெக்ஸ் டூ புதிய வெடிகுண்டை தயாரித்துள்ளது. இந்த வெடிகுண்டு டி என் டி வெடிகுண்டை விட இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு மடங்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும். செபெக்ஸ் டூ வெடிகுண்டுகள் முப்படைகளுக்கும் வழங்க.
புனேவில் கர்ப்பிணி உள்பட மேலும் இரண்டு பேருக்கு ஜிகா வைரஸ் பாதிப்பு உறுதியாகியுள்ளது. புனேவில் ஜிகா வைரஸால் இதுவரை ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கனமழையால் அசாமில் ஏற்பட்ட வெள்ளத்தில் எட்டு ஆறுகளில் வெள்ள நீர் அபாய அளவை தாண்டி பாய்கிறது. பத்தொன்பது மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தவிப்பதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
உத்தரமேரூரில் உள்ள திரௌபதியம்மன் கோயிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ குமரமுருகன் கோயிலில் ஆணி கிருத்திகையை முன்னிட்டு மூலவர் குமரமுருகன், உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவசேனா சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடந்தது. வெள்ளி கவசம், மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்ட சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
சேலம் மாவட்டம் வளையமாதேவி கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கருப்பனார் கோவில் ஆணித்தேர் திருவிழா கோலாகலமாக நடந்தது. முத்துமாரியம்மன் தேரை பக்தர்கள் முக்கிய வீதிகள் வழியாக இழுத்து வந்தனர். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவிலில் ஆனி மாத கார்த்திகை திருநாளான இன்று செல்வ முத்துக்குமார சுவாமி கார்த்திகை மண்டபத்தில் எழுந்தருளினார். இதில் தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடராஜர் கோயில் ஆணி திருமஞ்சன உற்சவம் நாளைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதையொட்டி சிதம்பர நடராஜர் ஆலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பார்ப்பவர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மகளிர் கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களுக்கு மூத்த குடிமக்களை கட்டணமில்லாமல் அழைத்து செல்லும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தியுள்ளது. அறுபது முதல் எழுபது வயதுக்குட்பட்ட ஆயிரம் பக்தர்கள் அழைத்துச் செல்ல ஐம்பது லட்சம் ரூபாயை ஒதுக்கியுள்ளது.
ராகவேந்திர சுவாமிகளின் பரமகுருவான விஜயேந்திர தீர்த்த சுவாமிகளின் நானூற்று பத்தாம் ஆண்டு ஆராதனை மகோற்சவம் கும்பகோணத்தில் உள்ள விஜயேந்திர தீர்த்த சுவாமிகள் மடத்தில் விசேஷ பூஜைகளுடன் திருக்கொடி ஏற்றம் ஆகியவற்றுடன் தொடங்கியது. இதில் பலர் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
சென்னை காவாங்கரையிலிருந்து கடல் மீன்களை ஏற்றிக்கொண்டு கேரளா நோக்கி மினி லாரி சென்றது. சிங்கப்பெருமாள் கோவில் அருகே மினி லாரியின் டயர் வெடித்தது. அதிலிருந்த மீன்கள் அனைத்தும் சாலையில் சிதறி விழுந்தன. அப்பகுதியில் சென்ற மக்கள் சாலையில் கிடந்த மீன்களை அள்ளிச் சென்றனர். இரண்டாம் கட்டமாக கட்டப்பட்டு வரும் மெட்ரோ ரயில் நிலையங்கள் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்படும் என சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. சோழவரம் அருகே அரசு நிலத்தில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பனை மரங்களை வெட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே விவசாய நிலத்தில் மேய்ந்து கொண்டிருந்த கன்றுக்குட்டியை சிறுத்தை ஒன்று துரத்தியது. அக்கம் பக்கத்தினர் கூச்சலிட்டு சிறுத்தையை விரட்டினர். கடந்த மாதம் காப்புக்காட்டில் விடப்பட்ட சிறுத்தை மீண்டும் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்துள்ளதா என வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பழங்குடி மக்களுக்கு வீட்டு மனைப்பட்டா, தொகுப்பு வீடுகள், ஜாதி சான்று கேட்டு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராஜேஸ்வரி திரையரங்கில் இருந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை ஊர்வலமாக சென்று கண்டனத்தை பதிவு செய்தனர்.
புதுச்சேரி ஊர்காவல் படை வீரர்கள் சேர்க்கைக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்களை திருக்கனூர் இன்ஸ்பெக்டர் ராஜகுமார் காவல் நிலையம் வரவழைத்து சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினார். மேலும் இளைஞர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஜனநாயக சக்திகள் என்ற கூட்டமைப்பு சார்பாக கள்ளக்குறிச்சி விஷ கள்ளசாராய உயிரிழப்பு சம்பவத்தை முன்னிறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் போதையில்லா தமிழகத்தை பார்க்க முடியுமா, திராவிட மாடலிலே டாஸ்மாக்கை பூட்ட முடியுமா என தமிழ்நாடு மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் பொதுச் செயலாளர் பாடகர் கோவன் பாடல் மூலம் கேள்வி எழுப்பினார்.
வேலூரில் மத்திய அரசின் மூன்று சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் இரண்டாவது நாளாக நீதிமன்ற புறக்கணிப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று மாவட்டம் முழுவதும் ஆயிரத்து ஐம்பது வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரி காட்டேரிக்குப்பம் பண்ணை ஆலோசனை மற்றும் தகவல் மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் மண்வளம் மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை குறித்த பயிற்சி முகாம் நடந்தது. மதகடிப்பட்டு துணை வேளாண் இயக்குநர் சாந்தி முன்னிலை வகித்தார். பயிற்சியில் கொடாத்தூர், சுத்துக்கேணி, கைக்கிளப்பட்டு கிராமங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
கேரளா எர்ணாகுளம் மாவட்டம் கோதமங்கலம் பகுதியில் உள்ள வயலில் தேங்கி கிடந்த நீரில் அங்குமிங்குமாக நீந்தி சென்று கொண்டிருந்த பத்தடி நீளமுள்ள ராஜநாகத்தை பிடித்து அடர் வனப்பகுதியில் வனத்துறையினர் விடுவித்தனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள நூற்று பத்து சாராய கடைகளுக்கு ஆன்லைன் மூலம் இருபத்தொன்பதாம் தேதி ஏலம் துவங்கியது. ஆனாலும் இதுவரை ஏலம் எடுக்க வியாபாரிகள் முன்வரவில்லை. ரெஸ்டோ பார்கள் திறப்பு, குறைந்த விலையில் மதுபானம் கிடைப்பதால் சாராய கடை நடத்துவது நஷ்டம் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே தென்பாதி கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூட தெரு சாலையை பெயர்த்து போட்ட ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகள் இதுவரை சாலை அமைத்து தரவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதே நிலை நீடித்தால் இன்னும் சில தினங்களில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேசிய டாக்டர் தினத்தை முன்னிட்டு கோவையில் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் விருது வழங்கும் விழா நடந்தது. இதில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து அரசு மற்றும் தனியார் ஹாஸ்பிட்டலில் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட டாக்டர்கள் பங்கேற்றனர். சிறப்பாக பணியாற்றிய டாக்டர்கள் மற்றும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அரசு கலைக்கல்லூரிகளில் சேர மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அறுபத்து மூன்று சதவீத இடங்கள் மட்டுமே நிரம்பியிருப்பதால் ஜூலை ஐந்தாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்க மாணவர்களுக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் சிறுமுகை பேரூராட்சிக்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டு பகுதியில் வசிப்பவர் சுப்பம்மாள் வருவாய்த்துறைக்கு சொந்தமான பத்து சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருந்தார். இது பற்றி அறிந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பினர். சுப்பம்மாள் நிலத்தை திருப்பி ஒப்படைக்கவில்லை. இதனால் போலீசார் உதவியுடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை மீட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் மகளிர் சுய உதவிக்குழுவில் பணம் பெற்றுத் தருவதாக கூறி ஏராளமானோரிடம் மோசடி செய்துள்ளார். தங்களிடம் வங்கி காசோலை மற்றும் ஆவணங்களை பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் அளித்தனர்.
நீலகிரி மாவட்டம் ஊட்டியிலிருந்து குன்னூர் செல்லும் சாலையில் உள்ள குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை ஒன்று புகுந்தது. ஒரு வீட்டின் நுழைவாயிலில் தொங்கவிடப்பட்டிருந்த பூந்தொட்டியை தொட்டு தொட்டு விளையாடிவிட்டு செருப்பை கவ்வி சென்றது. சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். கோவையில் கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளுமையான சீசன் நிலவி வருவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை வேடப்பட்டி அருகே ஒரு வீட்டின் புல்வெளி பகுதியில் மயில் ஒன்று தோகை விரித்து ஆடியது. இது அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழங்குடியின மக்களுக்கு சாதி சான்றிதழ் மற்றும் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். கோட்டாட்சியரை தூங்காதே, எழுந்து வெளியே வா என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தஞ்சை மருத்துவக் கல்லூரி ஊழியர்களை பேருந்தில் ஏற்றாமல் அலைக்கழிப்பதாக கூறி தஞ்சை பழைய பேருந்து நிலையம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் உள்ளிட்டோர் திடீர் மறியல் போராட்டம் நடத்தினர். காவல்துறையினர் மற்றும் மருத்துவத்துறை நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தி மாற்று வாகனம் ஏற்பாடு செய்து ஆம்புலன்ஸ் மூலம் பணிக்கு அழைத்து சென்றனர். தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஜியோ, ஏர்டெல் உள்ளிட்டவை இருபத்தி ஆறு சதவீத கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. நாளை முதல் புதிய கட்டண உயர்வு அமலாகிறது. இந்நிலையில் மிகச்சிறந்த பிளான்களை அறிமுகப்படுத்தியதோடு கட்டணத்தையும் குறைத்துள்ளது பி எஸ் என் எல். புதுச்சேரியில் மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது ரேஷன் கார்டுகள் உள்ளன. இதில் வசதி படைத்தவர்களும் சிவப்பு ரேஷன் கார்டு வைத்துள்ளதாக வந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதிகாரிகள் ரேஷன் கார்டுகளை தணிக்கை செய்தனர். இதில் முப்பத்தைந்தாயிரம் ரேஷன் கார்டுகள் தகுதியற்றவையாக தெரிகிறது. இவற்றின் பட்டியலை விரைவில் இணையத்தில் வெளியிட்டு அவற்றை நீக்க குடிமைப் பொருள் வழங்கல் துறை திட்டமிட்டு அரசிடம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி பாஜ தலைவர் செல்வ கணபதி தலைமையில் பாஜ எம் எல் ஏக்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட், வெங்கடேசன், ஆதரவு சுயேட்சை எம் எல் ஏக்கள் அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகியோர் டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். பாஜ தலைவர் நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜ தலைவர்களை இன்று சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டி திரிபுர சுந்தரி தனது இடத்தை அபகரித்துக் கொண்டு துன்புறுத்தும் மகன், மருமகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கலெக்டர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தார். மகன் மற்றும் மருமகளால் தனது உயிருக்கு ஆபத்து உள்ளது என்றும் அவர்கள் தன்னிடமிருந்து ஆக்கிரமித்துக் கொண்ட இடம் மற்றும் நிலத்தை மீட்டுத் தரவும் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் ஜாதி சான்றிதழ் வழங்க கோரி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் செய்த ஐம்பத்தி இரண்டு பேரை முதலியார்பேட்டை போலீசார் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா நூற்றி எழுபதாவது பிரிவின் கீழ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து காவல் நிலைய ஜாமீனில் விடுவித்தனர். இந்த வழக்கு புதுச்சேரியில் புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் முதல் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள மருங்கூர் பகுதியில் தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் அகழாய்வு பணி தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மூன்று குழுக்களாக நடைபெற்று வரும் இந்த அகழாய்வு பணியின் போது நாற்பது சென்டிமீட்டர் ஆழத்தில் ராஜராஜ சோழன் காலத்தைச் சேர்ந்த செப்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
மதுரை கோவையில் அமையவுள்ள மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் நாளை ஆய்வு மேற்கொள்கின்றனர். மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை கடனாக வழங்க உள்ளதை அடுத்து நேரில் ஆய்வு செய்ய உள்ளனர்.
கொடைக்கானல் வெள்ளி நீர்வீழ்ச்சியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. காலையிலேயே குவிந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வெள்ளி நீர்வீழ்ச்சியின் அழகை செல்போனில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியில் தெருவில் நடந்து சென்ற இரண்டு சிறுவர்களை ஐந்துக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் கடிக்க பாய்ந்தன. இதை பார்த்த அங்கிருந்த நபர் ஒருவர் நாய்களை விரட்டினார். இதனால் சிறுவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது.
சேலம் மாவட்டம் பள்ளக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. திம்மநாயக்கன்பட்டியை சேர்ந்த நிவேதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் பாதுகாப்பு கேட்டு கெங்கவல்லி போலீசில் தஞ்சமடைந்தனர். இரு வீட்டு பெற்றோரையும் போலீசார் அழைத்தனர். நிவேதாவின் பெற்றோர் வர மறுத்துவிட்டனர். இதனால் ராஜாவுடன் நிவேதாவை போலீசார் அனுப்பி வைத்தனர். சேலம் மாவட்டம் மந்தைவெளி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா, கூலி தொழிலாளி. கண்ணாடி மில் தெருவில் உள்ள விஸ்வநாதன் என்பவர் கட்டிவரும் புதிய வீட்டில் வேலை பார்த்தார். மாடிப்படியில் இருந்து தவறி இருபது அடி பள்ளத்தில் விழுந்த ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்தார்.
அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் அரசுக்கு உண்டு. அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் இனியும் தாமதிக்காமல் தமிழகத்தில் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாலங்குடியில் உள்ள பிஸ்கெட் மற்றும் குளிர்பானங்கள் சேமித்து வைக்கும் குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்புத் துறையினர் சுமார் மூன்று மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் கோயில் யானை கோமதியை மாவட்ட வன அலுவலர் முருகன் தலைமையில் கால்நடை டாக்டர்கள் பரிசோதித்தனர். யானைக்கு அழுகிய வாழைப்பழங்களை பாகன் கொடுத்தார். யானைக்கு நல்ல பழங்களை கொடுப்பா என வன அலுவலர் முருகன் கடிந்து கொண்டார். பாகன் சிரித்து சமாளித்தார். அதன் பிறகு அதிகாரிகள் புறப்பட்டு சென்றனர். ஆவின் ஐஸ்கிரீம் விற்பனையை ஆண்டு முழுதும் அதிகரிப்பதற்காக திருமணம் உள்ளிட்ட விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு ஐஸ்கிரீம் மொத்த விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக சென்னை அம்பத்தூர், சேலம், மதுரையில் உள்ள ஆவின் ஐஸ்கிரீம் தொழிற்சாலைகளில் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையிலான பணி நடந்து வருகிறது. போலீஸ் நிலையங்களில் நடக்கும் அத்துமீறல்களை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும் என சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீல் நிஜாமுதீன் என்பவர் மனு தாக்கல் செய்தார். இதற்கு பதிலளித்த தமிழக அரசு வக்கீல், மாநிலம் முழுதும் உள்ள தொன்னூற்றி ஒன்பது சதவீத போலீஸ் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அவற்றின் பதிவுகளும் பத்திரப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். தமிழகத்தில் நிலங்களுக்கான திருத்தப்பட்ட புதிய வழிகாட்டி மதிப்புகள் நேற்று அமலுக்கு வந்தன. பதிவுத்துறை இணையதளத்திலும் வெளியாகின. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பதிவுத்துறை இணையதளம் முடங்கியதால் புதிய வழிகாட்டி மதிப்புகளை அறிய முடியவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதனால் பத்திரப்பதிவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதத்தில் மட்டும் சராசரி அளவை விட நூற்று பதினைந்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் ஏழாம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளது.
குரோம்பேட்டையில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்க சென்றவர்களின் கையில் சிக்கிய ஏடிஎம் கார்டு மூலம் எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் எடுத்து சென்றனர். ஏடிஎம் கார்டின் பின்பக்கம் பின் நம்பர் எழுதியிருந்ததால் விபரீதம் நடந்துள்ளது.
கோவையைச் சேர்ந்த மில்கி என்பவர் பல்லடத்திலிருந்து கோவைக்கு பைக்கில் சென்று கொண்டிருந்தார். ஆராக்குளம் பிரிவு பகுதியில் வழிமறித்த இரண்டு திருநங்கைகள் மில்கி அணிந்திருந்த மூன்றரை சவரன் தங்கச் சங்கிலியை பறித்தனர். பல்லடம் போலீசார் சுபனாஸ்ரீ மற்றும் பவளம் ஆகிய இரண்டு திருநங்கைகளை கைது செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் டவுன் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் பரமசிவம், ஏட்டு ராஜ்மோகன் ஆகியோரின் பைக் சாவியை எடுத்துக்கொண்டு சிலர் கொலை மிரட்டல் விடுத்தனர். போலீசார் வழக்கு பதிந்து மிரட்டல் விடுத்த ஏழு பேர் மீது வழக்கு பதிந்தனர். இதில் சந்தோஷ் என்பவர் கைது செய்யப்பட்டார். மற்ற ஆறு பேரை போலீசார் தேடுகின்றனர். ஈரோடு சாஸ்திரி நகர் ரயில்வே காலனியை சேர்ந்தவர் முரளி. டைல் சுட்டும் தொழிலாளியான இவர் மூன்று நாட்களுக்கு முன்பு மாயமானார். இந்நிலையில் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டு பிணமாக கிடந்தார். சடலத்தை மீட்டு போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருச்சி மாவட்டம் வானதிரையான்பாளையத்தைச் சேர்ந்த அலெக்சாண்டர் என்பவரது பன்னிரண்டு வயது மகள் பிபிக்ஷா. ஏழாம் வகுப்பு படித்து வந்த இவர் பள்ளிக்கு செல்வதற்காக அரசு பஸ்ஸில் ஏறினார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் படிக்கட்டில் நின்ற பிபிக்ஷா தவறி கீழே விழுந்தார். பஸ்ஸின் பின்பக்க சக்கரம் ஏறி இறங்கியதில் படுகாயமடைந்த அவர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பலன் இன்றி பலியானார். டிரைவர் தங்கதுரை மற்றும் கண்டக்டரை போலீசார் கைது செய்தனர். சென்னை பெருங்களத்தூர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஏற்பட்ட போட்டா போட்டியில் கஞ்சா வியாபாரி வெட்டிக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடக்கிறது. சென்னை திருவொற்றியூரில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் பைக்கில் வந்த மர்ம நபர் செல்போனை பறித்துச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் முசிறி மாணிக்க நகரைச் சேர்ந்தவர் சரவணன் பழைய இரும்பு கடை நடத்தி வருகிறார். அங்கு காரில் வந்த நான்கு பேர் தனது மோட்டார் திருட்டு போய்விட்டது, யாராவது கொண்டு வந்தார்களா என கூறி திடீரென தாக்கினர். இதில் சரவணன், அவரது தந்தை கணேசன் ஆகியோர் காயமடைந்தனர். வீடியோ காட்சிகள் வைரலானது. அவர்களை தாக்கிய கண்ணன், ரமேஷ் உட்பட நான்கு பேர் மீது வழக்கு பதிந்து போலீசார் விசாரிக்கின்றனர். திண்டுக்கல் மேற்கு தாலுகா அலுவலகத்தில் சர்வேயராக பணியாற்றி வந்தவர் பாக்கியராஜ். கணேஷ் என்பவரிடம் பட்டா மாறுதலுக்காக ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சம் வாங்கினார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் பாக்கியராஜ் மற்றும் இடைத்தரகர் சதீஷ் ஆகியோரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையைச் சேர்ந்தவர் கதிரேசன். தரிசு நில சான்று பெறுவதற்காக ஆர் ஐ தர்மராஜ் என்பவரை அணுகினார். இதற்காக ஐந்தாயிரம் ரூபாயை லஞ்சமாக கேட்டார். ரசாயனம் தடவிய நோட்டுகளை தர்மராஜிடம் கதிரேசன் வழங்கினார். மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கைது செய்தனர்.
பெரம்பலூர் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே புதிதாக திருமண மகால் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. இதற்கு தடையில்லா சான்று வழங்குவதற்காக மகாலின் மேனேஜர் துரைராஜ் என்பவரிடம் துணை தாசில்தார் பழனியப்பன், கீழக்கரை விஏஓ நல்லுசாமி ஆகியோர் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கினர். லஞ்ச ஒழிப்பு போலீசார் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார், வயது இருபத்தைந்து. அதே பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமியை பலாத்காரம் செய்ய முயன்றார். இதில் சிறுமியின் கை முறிந்தது. தேன்கனிக்கோட்டை அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் பிரேம்குமாரை கைது செய்தனர். பெரம்பலூர் அருகே நாவலூர் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்ற மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞரை நான்கு பேர் கட்டி வைத்து கடுமையாக தாக்கினர். வீடியோ எடுத்தும் சோசியல் மீடியாவில் பதிவிட்டனர். இது தொடர்பாக முருகவேல், அருண் மற்றும் ஒரு சிறுவன் என மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக உள்ள ரஞ்சித் என்பவரை தேடுகின்றனர்.
சென்னை பெருங்களத்தூர் பகுதியில் ஃபேன்சி கடைகளில் பெண்களை அழகுபடுத்தும் பொருட்களை திருடும் திருடர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மேற்கு வங்கத்தின் ஹூக்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த பிஸ்வஜித் மன்னா என்பவர் ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி தராத காரணத்தால் கடன் கொடுத்தவர் மன்னாவை கடத்தி சென்று கொடூரமாக தாக்கியதில் மரணமடைந்தார். இதன் காரணமாக நான்கு நாட்களாக மேற்கு வங்கத்தில் வன்முறை நடப்பதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கொடைக்கானல் கீழ்மலை, செம்பராங்குளம், பூதமலை பகுதியில் ஜெலட்டின் குச்சிகள், டெட்டனேட்டர்கள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. விற்பனைக்காக வைத்திருந்த திண்டுக்கல் நந்தவனப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சரவணகுமார், வேல்முருகன் மற்றும் ஈரோட்டைச் சேர்ந்த கோவிந்தராஜ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். வெடிபொருட்களை கைப்பற்றிய போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். அஜர்பைஜானில் நடைபெற்ற விடாமுயற்சி படத்தின் ஷூட்டிங் முடித்துக் கொண்டு சென்னை திரும்பினார் நடிகர் அஜித்குமார்.
ஜவான் படத்திற்கு பின் அல்லு அர்ஜுன் நடிப்பில் ஒரு படத்தை இயக்க இருந்தார் அட்லி. அந்த படம் டிராப் ஆக இப்போது சல்மான் கானை வைத்து ஒரு படத்தை இயக்க உள்ளார். இதில் முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பு வேடத்தில் ரஜினியை நடிக்க வைக்க பேசி வந்தார் அட்லி. ஆனால் அவர் மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இப்போது கமலிடம் பேசுகிறார் அட்லி. கோட் படத்தில் நடித்துள்ள பிரபுதேவா அடுத்து பிளாஷ்பேக், முசாசி, பேட்டா ரேப் ஆகிய படங்களில் நடிக்கிறார். இப்போது சிங்காநல்லூர் சிக்னல் என்ற படத்தில் போக்குவரத்து போலீசாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக பவ்யா ட்ரிகா நடிக்கிறார். ஜி எம் ராஜா இயக்குகிறார். இதன் படப்பிடிப்பு துவங்கியுள்ளது. ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை மையமாக வைத்து காமெடி படமாக உருவாகி வருகிறது. டிவியிலிருந்து வந்த சந்தானம், சிவகார்த்திகேயன், கவின் உள்ளிட்ட பலர் இன்று தமிழ் சினிமாவில் ஹீரோக்களாக வலம் வருகின்றனர். இவர்கள் வரிசையில் ராஜு ஜெயமோகன் என்பவர் பன் பட்டர் ஜாம் என்கிற படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகிறார். ராகவ் மிர்தத் இயக்குகிறார். இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை மையப்படுத்தி இந்த படம் உருவாகிறது. கமலை வைத்து சங்கர் இயக்கியுள்ள இந்தியன் டூ படம் ஜூலை பனிரெண்டில் ரிலீஸ் ஆகிறது. இது தவிர கேம் சேஞ்சர் என்ற படத்தை இயக்குகிறார். இதன் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. இந்த படங்களுக்கு பின் தனது அடுத்த படங்கள் பற்றி கூறியுள்ளார் சங்கர். அதில் அவர் கைவசம் சரித்திர கதை, ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரியான கதை, ஒரு சயின்ஸ் பிக்ஷன் கதை என மூன்று கதைகளை வைத்துள்ளாராம். குரங்கு பொம்மை படம் மூலம் கவனிக்க வைத்தவர் இயக்குநர் நித்திலன் சாமிநாதன். சமீபத்தில் விஜய் சேதுபதியை வைத்து மகாராஜா என்ற படத்தை இயக்கினார். படம் வெளியாகி நூறு கோடி ரூபாய் வசூலை நெருங்கி வருகிறது. அடுத்து நயன்தாராவை வைத்து புதிய படம் ஒன்றை இயக்க பேசி வருகிறார் நித்திலன். இது நாயகியை மையமாக வைத்து உணர்வு பூர்வமான கதையில் உருவாகிறது.
தமிழில் மண்டேலா படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் மடோன் அஸ்வின். முதல் படத்திற்கே தேசிய விருதை வாங்கினார். அடுத்து சிவகார்த்திகேயனை வைத்த மாவீரன் படத்தை இயக்கி வெற்றி பெற்றார். இப்போது ஹிந்தியில் ஒரு படத்தை இயக்க தயாராகி வருகிறார். இதை பாலிவுட்டின் பிரபல இயக்குநர் கரண் ஜோஹர் தயாரிக்கிறார். ஷங்கர் இயக்கத்தில் கமல் நடித்துள்ள படம் இந்தியன் டூ. இதன் ஒளிப்பதிவாளராக ரவிவர்மன் ஒப்பந்தமானார். பொன்னியின் செல்வன் படத்திற்கு இவர் சென்றதால் ரத்தினவேலு ஒளிப்பதிவு பொறுப்பை ஏற்றார். சில கட்ட படப்பிடிப்பு நடந்த நிலையில் இவரும் விலக மீண்டும் ரவிவர்மன் ஒளிப்பதிவாளரானார். தற்போது இந்த படத்தில் இருந்து காலண்டர் என்ற பாடல் வெளியாகியுள்ளது. இதன் ஒளிப்பதிவு சிறப்பாக உள்ளதாக ரசிகர்கள் பாராட்டுகின்றனர். ரத்தினவேலு வெளியிட்ட பதிவில் அனிருத்தின் இசையில் உருவான இந்த அழகான பாடலை பொலிவியாவில் படமாக்கினோம் என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் படக்குழுவினர் இவர்தான் ஒளிப்பதிவு செய்தார் என குறிப்பிடவில்லை.